चोर लुटेरों के पैसे विदेशी बैंकों में जमा है ना, इतने भी हम रुपये ले आए ना, तो भी हिंदुस्तान के एक एक गरीब आदमी को मुफ्त में पंद्रह बीस लाख रुपए यूं ही मिल जाए।
வெளிநாட்டில் பதுக்கப்பட்ட கருப்பு பணத்தெல்லாம் மீட்டுட்டு வந்து இங்கே ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லேயும் பதினஞ்சு லட்ச ரூபா பணம் போட போகிறேன் அப்படின்னு சொல்லி மோடி சொன்னது பழசு.
भाइयों बहनों, मैंने सिर्फ देश से पचास दिन मांगे हैं, पचास दिन। तीस दिसंबर तक मुझे मौका दीजिए मेरे भाइयों बहनों। अगर तीस दिसंबर के बाद कोई मेरी कमी रह जाए, कोई मेरी गलती निकल जाए, कोई मेरा गलत इरादा निकल जाए, आप जिस चौराहे में मुझे खड़ा करेंगे, मैं खड़ा होकर के देश जो सजा करेगा वो सजा भुगतने के लिए तैयार हूं।
அதே போல் ஐநூறுரூபா ஆயிரம் ரூபா நோட்டை தடை பண்ணி கருப்பு பணத்தெல்லாம் மீட்க போகிறேன்னு சொன்னதும் பழசு. என்னங்க இதுவே பழசுன்னு சொல்கிறீங்கன்னா அப்போ புதுசாக ஏதாவது மோடி சொல்லியிருக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேட்க வரீங்களா? ஈடி கைப்பற்றிய மூவாயிரம் கோடி ரூபாயை ஏழைகளுக்கு பிரித்து கொடுக்க போறாராம் பிரதமர் மோடி. இப்படி அவர் சொன்னதை ஈடியை வச்சு இந்த வீடியோவில் அம்பலப்படுத்த போகிறோம். அது மட்டும் கிடையாது, மோடி அவர்கள் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போதே இன்னொரு பக்கம் உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் மோடியோட முகத்திரையை கிழிச்சிருக்கிறாங்க. இது எல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. ஏன்னா ஏராளமான நீங்கள் தெரிந்து கொள்ளாத விஷயங்கள் பலவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேற்கு வங்க மாநிலம் கிருஷ்ணா நகர் தொகுதியில் போட்டியிடக்கூடிய ஒரு நபர் தான் அம்ரிதா ராய். இவர் யாரை எதிர்த்து போட்டியிடார் அப்படின்னா மஹுவா மொய்த்ரா அவங்களை எதிர்த்து தான் இந்த வேட்பாளரை பாஜக வந்து இறக்கியிருக்கிறாங்க. கடந்த மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி இந்த அம்ரிதா ராய்க்கு பிரதமர் மோடி ஒரு ஃபோனை போடுறாரு. அவரும் அம்ரிதா ராய்க்கும் ஃபோன் போட்டது எப்படி நமக்கு தெரியும் கேட்குறீங்களா? அது நமக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே தெரியும். ஏன் அப்படின்னா இந்த அம்ரிதா ராய்க்கு ஃபோனை போட்டதை பிரதமர் மோடியே ரெக்கார்ட் பண்ணி அதை தன்னுடைய சமூக வலைதள பக்கத்திலேயே வெளியிட்டிருக்கிறாரு. அந்த ஃபோன் காலில் பிரதமர் மோடி என்ன தெரியுமா சொல்றாரு?
अमृता जी, मैं आपको एक बात बताता हूं।
हाँ जी।
मैं एक लीगल एडवाइस ले रहा हूं।
हाँ हाँ, प्लीज बोलिए।
हमने तो मैं जो लीगल एडवाइस ले रहा हूं, तो मेरी इच्छा ये है, अगर मुझे लीगल एडवाइस मिलेगी तो नई सरकार बनते ही जो भी कानूनी प्रावधान करना पड़ेगा, कुछ नियम बनाने पड़ेंगे, तो मैं ये जो तीन हजार करोड़ रुपया है, जो जो गरीब लोगों का पैसा है और जिसने इस प्रकार का पैसा रिश्वत में दिया है, उन सबको मैं वापस पैसा करना चाहता हूं। तो आप पब्लिक में जरूर बताइए कि modi जी से मेरी फोन पर बात हुई है और उन्होंने कहा है कि बंगाल के लोग विश्वास करें कि जो तीन हजार करोड़ रुपए ed ने अटैच किया हुआ है।
ed வந்து மூவாயிரம் கோடியை வந்து பறிமுதல் பண்ணியிருக்கிறாங்க.
மூவாயிரம் கோடி இப்போ கையில் இருக்குது, இதெல்லாம் வந்து நான் ஏழைகளுக்கு திருப்பி கொடுக்கலான் இருக்கேன், அதுவும் வெஸ்ட் பெங்கால் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு கொடுக்கலான் இருக்கேன், இதெல்லாம் ஊழல் செய்த ஏழைகளோட பணம். அதாவது ஒருத்தர் டீச்சர் ஆகணுன்றதுக்காக ஒரு பணத்தை கொடுத்துருப்பாங்க, ஒருத்தவங்க வந்து கிளர்க் ஆகணும்னு சொல்லி ஒருத்தவங்க பணத்தை கொடுத்துருப்பாங்க, இதெல்லாம் அவங்களுக்கு நான் திருப்பி கொடுக்க போகிறேன். அது மட்டும் கிடையாது, நான் வக்கீல்கிட்ட இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன், லீகலாக என்ன பண்ணலாம், புதிய அரசு அமைஞ்ச உடனே இந்த பணத்தெல்லாம் அவங்களுக்கு நம்ம திருப்பி கொடுக்க போகிறோம், அதற்கான லீகல் அட்வைஸ்லாம் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த அமிர்தா ராய்கிட்ட பேசியிருக்கிறாரு பிரதமர் மோடி. அப்போ பிரதமர் மோடியோட கருத்துப்படி பார்த்தீங்கன்னா மூவாயிரம் கோடி ed கைப்பற்றி அந்த மூவாயிரம் கோடியை வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஏழை மக்களுக்கும் கொடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ஃபோன் கால் மூலமாக நம்மளுக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அதாவது எப்படி பதினஞ்சு லட்ச ரூபா நான் ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்டுக்கு போடுவேன்னு சொல்லி ஊரை ஏமாற்றி ஒரு வடையை சுட்டாரோ, எப்படி ஐநூறுரூவா ஆயிரரூவா தடை பண்ணி நான் வந்து எனக்கு ஐம்பது நாள் டைம் கொடுங்க எல்லாத்தையும் மாற்றி காமிக்கிறேன், கருப்பு பணத்தை ஒழிச்சு காமிக்கிறேன்னு சொல்லி ஊரை ஏமாத்தினாரோ, அதே போல் இன்னைக்கு மூவாயிரம் கோடி ரூபாயை வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஊரை ஏமாத்திருக்கிறாரு பிரதமர் மோடி. சரி, மோடி சொல்வதை போல கொடுக்க முடியாதா? அந்த மூவாயிரம் கோடி வச்சு ed என்னதாங்க பண்ணும்? ed போய் ரைடு பண்ணுது, சொத்துக்களை வந்து கைப்பற்றுது, சொத்துக்களை வச்சு அந்த ed என்னதான் பண்ணுது அப்படின்னு சொல்லி நம்ம ஆய்வு பண்ணி பார்த்தா ஈடியோட பல்வேறு பித்தலாட்டங்கள் இந்த ஒரு கருப்பு சட்டம் அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியுதுங்க. மோடி அவர்கள் இப்படி சொல்கிறாருல மூவாயிரம் கோடியை பிரித்து கொடுக்குறேன் அப்படின்றத, இதை ஈடியை வச்சே நம்ம அம்பலப்படுத்தலாம். அதாவது முதல்ல ஈடியை பொறுத்த வரைக்கும் ஒரு ரைடு போடுறாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு ரைடு போகிறதுக்கான சர்ச் வாரண்ட்டோட போவாங்க, ரைடு பண்ணுவாங்க. ரைடு பண்ணும்போது கைப்பற்றக்கூடிய அந்த பொருட்கள் இருக்குல்ல, அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இண்டிபெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு சாட்சி அவங்க முன்னிலையில் இந்த இதெல்லாம் நான் கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த சாட்சிக்கிட்டே வந்து கையெழுத்து வாங்குவாங்க. இதுதான் ரைடு நடக்கும்போது கைப்பற்றக்கூடிய பொருட்களுக்கு பின்பற்றக்கூடிய விதி அப்படின்றது. சரி, அப்போ கைப்பற்றப்பட்ட அந்த பணம் ஒரு முந்நூறு கோடி எடுக்கிறாங்க, ஒரு நானூறு கோடி எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த பணத்தை ed என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆய்வு பண்ணி பார்த்தா ஆரம்ப கட்டத்திலலாம் இந்த பணத்தை கைப்பற்றிய உடனேயே ed அந்தந்த ஜோனல், ஒவ்வொரு ஜோனலுக்கும் ஒரு ed ஆஃபீஸ் இருக்கும். இப்போ மதுரைனா மதுரையில் வந்து ஒரு அமௌண்ட்டை கைப்பற்றுறாங்கன்னா மதுரையிலேயே ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை வந்து கிரியேட் பண்ணுவாங்க, ஒரு ஃபிக்ஸ்டு டெபாசிட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அதில் கைப்பற்றக்கூடிய நூறு கோடியோ இரநூறு கோடியோ ஒரு முந்நூறு கோடியோ பணத்தை வந்து அதில் வந்து போட்டுருவாங்க. போட்டோன்னே என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட் என்பது வட்டி மேலே வட்டி சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த வழக்கு இருக்குல்ல, இப்போ ஒரு ஒருத்தர் வந்து கைது பண்ணுறாங்க, அவர்கிட்ட இருந்து ஒரு முந்நூறு கோடி ரூபா வாங்கியிருக்கிறாங்க, அந்த முந்நூறு கோடியை வாங்கி ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் ed போட்டுரும். இப்போ இவர் என்ன பண்ணுவார், அது என்னோட சொந்த பணம், ed கைப்பற்றியது தப்பு, ஆனால் என்கிட்ட கணக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாதாடுறாரு. கோர்ட்டில் வாதாடிக்கிட்டே இருக்காரு, பல வருஷமாக அந்த கேஸ் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை இவர் வந்து குற்றவாளி இல்லை, நான் நிரபராதி, அது என்னுடைய பணம் நிரூபிச்சிட்டார் அப்படின்னா அந்த பணம் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் போட்டுக்கிறாங்கல்ல, அதை வந்து அன்னைக்கு நிலைமைக்கு என்ன வட்டியோடு வந்திருக்கோ அந்த வட்டியோடு சேர்த்து இந்த குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ed வந்து கொடுத்துரும். சரி, இது ஒரு பக்கமாக. சரி, இவர் குற்றவாளின்னு நிரூபணம் ஆயிருச்சு, இவர் ஒரு பணம் இல்லாத முறைகேடாக சட்டவிரோதமாக வந்த பணம் அப்படின்னு சொல்லி நிரூபணம் ஆயிருச்சுன்னா ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் பணம் போட்டிருக்கிறாங்களா, இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் அந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் இருக்க வட்டியோட பணத்தை எடுத்து ஒன்றிய நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமன் கீழே இருக்கக்கூடிய ட்ரெஸரியில் போய் இந்த ed வந்து ஒப்படைச்சிடும். இதுதான் பணத்துக்கு உள்ள ஒரு விஷயம். சரி, இப்போ ஒரு தங்கத்தை வந்து கைப்பற்றுறாங்க. தங்கத்தை கைப்பற்றுறதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆய்வு பண்ணி பார்த்தா இதை வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட் போல் பணம் போட்டு பெருக்கக்கூடிய விஷயம் கிடையாதுல்ல. இந்த தங்கத்தை வந்து லாக்கரில் போட்டு வச்சுருவாங்க. அவர் வந்து குற்றவாளி இல்லைன்னு நிரூபிச்சா அந்த தங்கத்தை அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க. குற்றவாளி அப்படின்னு சொல்லி முடிவானா அதை தூக்கி ட்ரெஸரியில், அதாவது நிதியமைச்சகத்துக்கு கீழே கொடுத்துருவாங்க. இப்படி தான் ஆரம்பத்தில் சட்டம் வந்து இருந்துச்சு. ஆனால் சமீபத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் சட்டத்தை மாற்றி அமைக்கிறாங்க. என்ன மாற்றி அமைக்கிறாங்க அப்படின்னா, முதல்ல ed என்ன பண்ணணும்னா அந்தந்த ஜோனலில் இருக்கக்கூடிய ஒரு பேங்க்கில் போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக தான் போடுவாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நேரடியாக ட்ரெஸரி அக்கௌண்ட்டுக்கே ஒரு தனியாக ஒரு ஸ்டேட் பேங்க்கில் போய் ed வந்து ஒரு பர்சனல் அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த பர்சனல் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அதில் அந்த பணத்தை போட்டுருவாங்க. முதல்ல இருப்பதை போல் வட்டியோ எதுவுமே வராது. குற்றவாளி வந்து அவர் குற்றவாளி இல்லைன்னு நிரூபிச்சாருன்னா அவர் என்ன பணத்தை அவர்கிட்ட கைப்பற்றினாங்களோ அதே பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்க. இவர் குற்றவாளின்னு முடிவாயிருச்சுன்னா அந்த பணத்தை அப்படியே வந்து ஒன்றிய அரசுடைய நிதியமைச்சத்துக்கு கீழே போயிடும். இப்படியான ரூல்ஸை ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து மாற்றிட்டாங்க. சரி, இந்த பணத்தை கைப்பற்றிய பின்பு என்ன நடக்கும் அப்படின்றத பார்க்கும்போது தான் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மோசடியெல்லாம் நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ ஒருத்தர்கிட்ட இந்த ed பணத்தையோ கோல்டையோ வந்து பறிமுதல் பண்ணுது, ஒரு சொத்தையே பறிமுதல் பண்ணுது அப்படின்னா, இப்படி நாங்கள் பறிமுதல் பண்ணோம் அப்படின்றத ed ஏஜென்சியில் இருக்கக்கூடிய அட்ஜுகேட்டிங் அத்தாரிட்டி அப்படின்ற ஒருத்தர் இருப்பார். அவர்கிட்ட நூற்றி ஐம்பது நாட்களுக்குள்ள இந்த பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்களோட விவரத்தை அவர்கிட்ட வந்து இது மாதிரி நாங்கள் அட்டாச் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு கையெழுத்து வாங்கிடுறோம். இப்படி கையெழுத்து வாங்கினதுக்கு பிறகு என்ன பண்ணோம்னா, ed அந்த சொத்தையும் அந்த பணத்தையும் உரிமை கொள்ள ஆரம்பிச்சிடும். அதாவது இப்போ ஒருத்தரோட சொத்தை வந்து பறிமுதல் பண்ணுறாங்க, அது ஒரு அசையா சொத்து அப்படின்னு இருக்கும்போது ed என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு நோட்டீஸை ஒட்டி அது எங்களுக்கு சொந்தமான இடம், அங்கேருந்து நீங்கள் காலி பண்ணுங்க, எவிக்ட் ஆகுங்க அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸை அங்கே ஒட்டும். இதற்கு ஒரு உதாரணமே இருக்குங்க. சில வருடங்களுக்கு முன்பு ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் ஒருத்தரோட சொத்தை வந்து ed வந்து கைப்பற்றுறாங்க. கைப்பற்றின உடனே அந்த சொத்துலேருந்து அவரை அகற்றி விட்டு அந்த சொத்தை தங்களுடைய பேருக்கு மாற்றி அதை ed தன்னுடைய அலுவலகமாகவே மாற்றிக்கிருச்சு. இன்று வரை ஜார்க்கண்டில் ராஞ்சியில் அந்த பகுதியில் ed அலுவலகம் அவருடைய சொத்துல வந்து இயங்கிட்டு இருக்கு. குற்றம் சாட்டப்பட்ட அந்த நபர் வந்து பிஎம்எல்ஏ கோர்ட்டாக இருக்கட்டும் அல்லது ஹைகோர்ட்டாகட்டும் இங்கெல்லாம் போய் போராடி அவர் வந்து தன்னை குற்றவாளி இல்லை நிரூபிக்க முடியாததுனால இன்று வரைக்கும் ராஞ்சியில் இருக்கக்கூடிய அந்த பில்டிங் என்பது இடியுடைய அலுவலகமாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. சரி, எல்லா சொத்துக்களையும் இதே மாதிரி ed தன்னுடைய ஆஃபீஸாக மாற்றிக்கிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாது. சில சொத்துக்கள் வந்து கவர்மெண்ட்டும் யூஸ் பண்ணாமல் இருக்கும், இடியும் யூஸ் பண்ணாமல் இருக்கும். அப்போ இந்த சொத்துக்களெல்லாம் பராமரிக்கணும்ல. இந்த சொத்துக்களை பராமரிப்பதற்காகவே இடியில் ஸ்பெஷல் டைரக்டர்னு ஒருத்தரை நியமனம் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் இவர் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறதே கிடையாது. இந்த வழக்கு, அதாவது இந்த பிஎம்எல்ஏ ஒருத்தர் மீது குற்றம் சாட்டி இந்த சொத்தை அபகரிச்சிட்டாங்கல்ல, இந்த சொத்தை வந்து அவர் மீட்கும் வரை இந்த கேஸ் வந்து பல வருடங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னா இந்த வீடோ அல்லது இந்த ஒரு ஆஃபீஸோ பராமரிக்காமே போய் ஒன்றுமே இல்லாமல் போய் யாருமே பராமரிக்காம நாசமாயிரும். இப்படியான பல சொத்துகள் ஈடியால் இந்தியாவில் மாற்றப்பட்டிருக்கு. அது மட்டும் கிடையாது, சப்போஸ் ஒரு தொழில் இருக்கு, அந்த தொழிலை ed கைப்பற்றாங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் ஹோட்டல் வச்சு நடத்துறாரு, அந்த ஹோட்டலை வந்து ed வந்து தங்கள்கிட்ட வந்து அட்டாச் பண்ணிக்கிறாங்க. அப்போ இந்த ஹோட்டல் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தா சம்பந்தப்பட்ட நபர் பிஎம்எல்ஏ கோர்ட்டோ ஹைகோர்ட்லேயோ போய் நிவாரணம் பெறும் வரைக்கும் அந்த ஹோட்டலை ரன் பண்ணி அதில் வர்ற லாபம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ed எடுத்துக்கிட்டு, நான் ஏற்கனவே சொன்னேன்ல பர்சனல் அக்கௌண்ட்டில் போடுவாங்கன்னு சொல்லிட்டு, அந்த பர்சனல் அக்கௌண்ட்டில் ed போட்டுக்கிட்டே இருக்கும். அதாவது ஹோட்டல் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கும், அதில் வர்ற லாபத்தெல்லாம் ed எடுத்துகிட்டு போய் தன்னுடைய பர்சனல் அக்கௌண்ட்டில் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த நபர் வந்து குற்றவாளி இல்லை நிரூபிச்சாங்க அப்படின்னா அந்த பணத்தையும் ஹோட்டலையும் திருப்பி கொடுத்துருவாங்க. இல்லையா அந்த ஹோட்டலும் அதில் உள்ள லாபமும் ஈடிக்கும் ஒன்றிய நிதியமைச்சத்துக்கும் சொந்தமாக மாறுது. சரி, இப்போ கைப்பற்றக்கூடிய சொத்து என்பது வீடாக இருக்குது. இந்த வீடை கைப்பற்றிட்டாங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த வீட்டை உடனே காலி பண்ண சொல்லி நோட்டீஸ் ஒட்டுவாங்க ed. ஒருவேளை எனக்கு இந்த ஒரு வீடு தாங்க இருக்குது, வேறு வழியே இல்லைன்னு குற்றவாளி சொன்னால் நீ இருந்துக்க, ஆனால் எனக்கு வாடகையை கட்டிடு அப்படின்னு சொல்லிட்டு வாடகையை வாங்கி அதையும் இங்கே பர்சனல் அக்கௌண்ட்டில் ed போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. எங்கே நடந்திருக்கு அப்படின்னா ஜெய்ப்பூரில் நடந்திருக்கு. ஜெய்ப்பூரில் ஒரு குற்றவாளியை வந்து அவர் வீட்டை வந்து காலி பண்ண சொல்கிறாங்க ed, நாங்கள் இதை பறிமுதல் பண்ணுறோன்றாங்க. ஆனால் அந்த குற்றவாளி என்ன பண்ணுறாரு, கோர்ட்டுக்கு போய் எனக்கு வந்து வேறு வழியே இல்லை, எனக்கு வேறு வந்து இடமும் கிடையாது, இந்த ஒரு வீடு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷனை போடுறாரு. இப்படி ஒரு பெட்டிஷனை போட்டோன்னே ed என்ன சொல்லியிருக்கு, சரி நீ வீட்டில் இருந்துக்க, ஆனால் மார்க்கெட் ரேட்டில் உன் வீடு என்ன வாடகைக்கு போதோ அந்த வாடகையை மாதம் மாதம் எனக்கு கொடுத்துருன்னு சொல்லிட்டு ஜெய்ப்பூரில் அந்த நபர்கிட்ட வாடகையை ed வசூல் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கு. அந்த பணத்தை எடுத்து நிதியமைச்சகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டில் போட்டுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க இந்த ed. சரி, வீடு அப்புறம் ஹோட்டல் இப்படியான விஷயத்துக்கெல்லாம் இப்படி இருக்குது. ஒருவேளை வாகனத்தை கைப்பற்றுறாங்க. இப்போ சமீபத்தில் கூட ஹேமந்த் சோரன் வீட்டில் காரை நாங்கள் கைப்பற்றணும் அப்படிலாம் ed சொல்கிறாங்க. அப்போ இது போன்ற வாகனத்தை கைப்பற்றினா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆய்வு பண்ணி பார்த்தா, சென்ட்ரல் வேர் ஹவுசிங் கார்பரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு கீழே வரக்கூடிய ஒரு வேர் ஹவுஸ் இருக்குது. இந்த ஹவுஸில் வந்து அந்த வாகனத்தை போய் ed வந்து நிப்பாட்டிடுவாங்க. நிப்பாட்டிட்டு மாதம் மாதம் கார் பார்க்கிங்காக அல்லது பைக்கோ ஏதோ ஒன்று பார்க்கிங் பண்ணுறதுக்கு மாதம் மாதம் ரெண்டல் வந்து ed கட்டிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த கேஸ் நடக்கும்ல, ரொம்ப வருஷத்துக்கு நடக்கும். அந்த ரொம்ப வருஷத்துக்கு நடக்கும்போது அந்த வண்டி துருப்பிடிச்சி ஒன்றுமே இல்லாமல் போகும். அப்போ ஈடிக்கும் இதில் பயன் இருக்காது. அந்த குற்றவாளின்னு ஒருவேளை இல்லை நான் நிரபராதி நிரூபித்தாலும் அவருக்கு அந்த வாகனத்தை எடுத்துகிட்டு போக முடியாது, ஏன்னா துருப்பிடிச்சு போயிடும். அப்போ ஈடிக்கு இத்தனை வருஷமாக வாடகை கட்டினது தான் நஷ்டமாக இருக்கும். அப்போ இதுக்கு என்ன பண்ணுறாங்க, சமீபத்தில் ஒரு சட்ட திருத்தத்தை ஒன்றிய பாஜக அரசு பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கைப்பற்றக்கூடிய வாகனம் பைக்கோ காரோ எதுவோ அதை நீயே யூஸ் பண்ணிக்க, அதாவது குற்றம் சாட்டப்பட்ட நபரே யூஸ் பண்ணிக்க, ஆனால் அதுக்கு மாதம் மாதம் வாடகை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி ed அவர்கிட்ட இருந்து வாடகை வாங்கியிருக்கிறாங்க. அதாவது லோக்கல் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் இவங்க கிட்ட அந்த வண்டிக்கு எவ்வளோ வாடகை வாங்கலாம் அப்படின்றத கேட்டு அதன்படி மாதம் மாதம் ed ஒரு குறிப்பிட்ட நபர்கள்கிட்ட இருந்து வாடகையை வாங்கி அதை ஒன்றிய நிதியமைச்சத்துக்கு கீழே கொடுத்துக்கிட்டே வராங்களாம். சரி, இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? அதாவது ஏற்கனவே ஒருத்தருடைய சொத்தை வாங்கி அந்த சொத்தின் மூலமாக பல்வேறு பயனை ed அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ மூவாயிரம் கோடியை நான் வாங்கி அதை எப்படி ஏழைகளுக்கு திருப்பி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி modi பேசிகிட்டு இருக்காருல்ல. ஆனால் இந்த மூவாயிரம் கோடியுமே ஒன்றிய அரசுடைய கஜானாக்கு தான் போயிருக்கு. அப்போ ஒன்றிய அரசுடைய கஜானாக்கு போயிருந்தா அதை மக்கள் நல திட்டங்களுக்கு ஏற்கனவே செஞ்சிருக்கலாமா இல்லையா? அப்போ ஏன் செய்யலை? எவ்வளோ ஒரு மோசமான சட்டமாக இருக்குது பாருங்களேன். ஒருத்தர் மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க அப்படின்னா அந்த குற்றச்சாட்டை கைது பண்ணுற நிறுவனம் தான் வந்து நிரூபிக்கணும். ஆனால் ed பொறுத்த வரைக்கும் பிஎம்எல்ஏ சட்டத்தின்படி அவர் கைது செய்யப்படுற நபர் தான் நிரூபிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அப்போ ed என்ன பண்ணணும், உங்கள் இஷ்டத்துக்கு வந்து கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் ஒட்டிட்டு போயிட்டு உங்களை வந்து வீட்டை விட்டு வெளியேற்றோம், உங்கள் தொழிலை வந்து கைப்பற்றி வச்சுக்கிறோம், உங்கள் தொழிலில் வர்ற லாபத்தெல்லாம் எடுத்து பணத்தை போட்டு பணத்தை வந்து அக்கௌண்ட்டில் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பல வருஷமாக கோர்ட்டுக்கு ஏறி இறங்கி போராடி நீங்கள் எந்த குற்றவாளி இல்லைன்னு நிரூபிச்சிங்க அப்படின்னா அந்த தொழிலும் உங்களுக்கு நாசமாயிரும், உங்களுடைய வண்டியும் நாசமாயிரும், உங்களுடைய வீடும் நாசமாயிரும். அப்போது எவ்வளோ ஒரு மோசமான ஒரு சட்டத்தை இந்த பிஎம்எல்ஏ அப்படின்ற சட்டம் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. அப்போ இந்த பிஎம்எல்ஏ சட்டத்தின் மூலமாக பல்வேறு இடங்களை கைப்பற்றி பறிமுதல் செஞ்சு அதன் மூலமாக ஒன்றிய அரசு பலனடைஞ்சிருக்கு. அப்போ ஏற்கனவே இங்கே ஒன்றிய அரசு பலனடைஞ்சது என்பதை ed கைப்பற்றப்பட்ட சொத்துக்கள்லாம் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆய்வு பண்ணும்போது நமக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரிய வருது அப்படின்னா அப்போ எவ்வளவு பெரிய பித்தலாட்டம் பாருங்க. அப்போ இவ்வளவு கோடி ரூபாயையும் ஒன்றிய அரசு அனுபவிச்சுக்கிட்டு ஏழைகளுக்கு நான் திருப்பி கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் நேரத்தில் மட்டும் வடையை சுட்டுக்கிட்டு இருக்கிறாரு பிரதமர் மோடி. இப்படியான வடையை பிரதமர் மோடி அவர்கள் சுட்ட உடனேயே டிஎம்சி கட்சி, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி இதை தேர்தல் ஆணையத்திட்ட ஒரு புகாரை கொடுக்குறாங்க. அதாவது ed கைப்பற்றக்கூடிய அந்த சொத்துக்களை எல்லாம் திரும்பவும் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய சட்டம் என்பது இது வரைக்கும் இல்லை. அப்படி இருக்கும்போது பிரதமர் மோடி இப்படியாக நான் செய்ய போறேன்னு சொல்றாரு அப்படின்னா இது ஒரு புதிய அறிவிப்பு, ஒரு புதிய சட்டத்தை பிரதமர் மோடி உருவாக்க போறாரு அப்படின்னு தான் அர்த்தம். அப்ப தேர்தல் தேதி அனௌன்ஸ் பண்ண பிறகு இப்படியான புதிய அறிவிப்புகள் அறிவிப்பு பண்ணக்கூடாது. அப்ப இது மாடல் கோட் ஆஃப் கண்டக்டுக்கு எதிராக இருக்கு. அப்படி இருக்கும்போது பிரதமர் மோடி மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி டிஎம்சி கட்சி ஒரு புகாரை தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்துருக்காங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் சொன்னேன்ல, உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் மோடி அவர்கள் இப்படி பேசிட்டு இருக்கும்போது அவரை அம்பலப்படுத்தியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது என்னன்னு சொல்லி பார்ப்போம். நல்சார் யூனிவர்சிட்டி அப்படின்ற ஒரு யூனிவர்சிட்டியில ரெண்டு நாள் கருத்தரங்கு ஒன்று நடந்திருக்குங்க. இந்த கருத்தரங்குல உச்சநீதிமன்ற நீதிபதியான நாகரத்னா அவர்கள் பங்கெடுத்திருக்கிறாரு. அவர் பங்கெடுத்து அவர் பேசின விஷயம் என்பது இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விவாதத்தை கிளப்பியிருக்கு. அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கை இருக்குல்ல, இந்த நடவடிக்கை என்பது ஒன்றிய நிதியமைச்சருக்கே தெரியாம கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இதை முறையாக இவங்க அமல்படுத்தவே இல்லை. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், ஐநூறுரூவாயும் ஆயிரம் ரூபாயும் எல்லா நோட்டும் கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டு சதவீதம் திரும்பி வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன கருப்பு பணத்தை இவங்க ஒழிச்சிருக்க முடியும்? அப்ப கருப்பு பணத்தை எல்லாம் வெள்ளையாக்குறதுக்கு தான் இந்த திட்டத்தை இந்த பாஜக அரசு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஓப்பனாக நீதிபதி அவர்களே பேசியிருக்கிறாங்க. ஏன் இந்த நீதிபதி அவர்கள் பேசுவது மிக முக்கியமானதாக கருதப்படுது அப்படின்னா, இந்த நீதிபதி கீழே தான், அதாவது அஞ்சு நீதிபதிகள் கொண்ட அமர்வு கீழே தான் இந்த டிமானிட்டைசேஷனுக்கு எதிரான வழக்கு என்பது இருக்குது. அந்த அஞ்சு நீதிபதிகளில் ஒருத்தர் தான் இந்த நாகரத்னா அப்படின்ற நீதிபதி. இந்த நீதிபதி இன்றைக்கு பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை கருப்பு பணத்தை எல்லாம் வெள்ளையாக்குவதற்கு கொண்டு வரப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பது இன்னைக்கு மோடியை அம்பலப்படுத்துவதாக இருக்குது. ஒரு பக்கம் மூவாயிரம் கோடியை நான் வந்து ஏழைகளுக்கு பிரித்து கொடுப்பேன்னு சொல்லி பிரதமர் மோடி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே, நீ ஏற்கனவே கொண்டு வந்த ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா தடையே கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறது தான் கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அம்பலப்படுத்தியிருக்காரு இந்த பெண் நீதிபதி.
அப்போ ed கைப்பற்றிய மூவாயிரம் கோடி சொத்தை நான் ஏழைகளுக்கு திருப்பி கொடுக்க போகிறேன் அப்படின்றது ஒரு தேர்தல் ஸ்டண்ட்டு தான். எப்படி பதினஞ்சு லட்ச ரூபா நான் கொடுக்க போகிறேன்னு சொல்லி வட இந்திய மக்களை பிரதமர் modi ஏமாற்றி அதெல்லாம் ஜும்லாங்க அப்படின்னு சொல்லி அமித்ஷா அன்னைக்கு சொன்னாரோ, அதே போல் இன்னைக்கு மூவாயிரம் கோடியை நான் வந்து ஏழைகளுக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பிரதமர் modi ஏமாற்றிக்கிட்டு இருக்காரு. அதுவும் ஏழைகளுக்கு, விழிப்புணர்வு இல்லாத மக்களுக்கு இது வந்து எளிமையாக சென்டர் நம்ம ஓட்டு வாங்கலான்ற ஒரு குறுகிய எண்ணத்தால் தான் பிரதமர் modi இப்படியான அறிவிப்பை பண்ணியிருக்காரு அப்படின்றத இதுலேருந்து நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியுது. பிரதமர் modi க்கு இந்த விஷயத்தில் நம்ம நன்றி சொல்லணும். ஏன் நன்றி சொல்லணும் அப்படின்னா, பிரதமர் modi இப்படி ஒரு வடையை சுட்டதுனால தான் ed ஒரு சொத்தை எப்படிலாம் கைப்பற்றுறாங்க, அந்த சொத்தை வச்சு என்னெல்லாம் பண்ணுறாங்க, குறிப்பாக வீடை கைப்பற்றுனா என்ன நடவடிக்கை எடுப்பாங்க, குறிப்பாக ஹோட்டலை வந்து கைப்பற்றினா என்ன நடவடிக்கை எடுப்பாங்க, கார்களை வந்து இது பண்ணுறாங்க, அதுக்கு மூலயமா வாடகை வாங்குறாங்க, அதையெல்லாம் ஒன்றிய நிதியமைச்சகத்தோட அக்கௌண்ட்டில் போடுறாங்க. அப்போ ed மூலமாக இந்த கருப்பு சட்டத்தின் மூலமாக ஒன்றிய அரசுக்கு பல கோடி ரூபாய் வருமானம் என்பது ஒவ்வொரு முறையும் போயிருக்கு. சரி, இப்படியான கருப்பு சட்டம் இருக்கும்போது உண்மையிலேயே இந்த வழக்கு என்பது சீக்கிரம் விசாரிக்கப்பட்டு சீக்கிரம் கொடுத்தாதான் அது வந்து ரெண்டு தரப்புக்குமே பலனாக இருக்கும். ஆனால் அதையும் செய்யாமல் இவ்வளவு நாட்கள் இழுத்தடிச்சு பொதுமக்களுக்கு எவ்வளவு பெரிய இடைஞ்சலை கொடுத்துருக்குறாங்க பாருங்க. ed என்பது, இந்த பிஎம்எல்ஏ சட்டம் என்பது வெறும் எதிர்க்கட்சிகளுக்கு மட்டும் வந்து பிரச்சனை கிடையாதுங்க. சாதாரண பொதுமக்களுக்கு இன்றைக்கி பிரச்சனையாக இருக்குது. ஒவ்வொரு தொழிலுக்கும் ரைடு பண்ணி அவங்களுடைய சொத்துக்களை இன்னைக்கு முடக்கி வச்சு அதன் மூலமாக பலன்களை இன்று வரைக்கும் ஒன்றிய அரசு அடையுது. ஆனால் அந்த சொத்துக்கள் மூலமாகவோ அல்லது அந்த தொழில்கள் மூலமாகவோ அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் எந்த பலனும் அடையாமல் இருக்காரு. திருப்பி கொடுக்கும்போது எந்த பலனுமே இல்லாமல் இருக்குது. அப்போ இது கண்டிப்பாக இந்த பிஎம்எல்ஏ சட்டம் என்பது ஒரு ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு சட்டமாக இருக்குது. பிரதமர் modi அவர்கள் இப்படியான ஏழைகளை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதை காட்டிலும் தான் என்ன செஞ்சோம் அப்படின்றத சொல்லி வாக்குகளை கேட்பது என்பது ரொம்ப நல்ல விஷயமா இருக்குன்னு சொல்லி நாங்கள் கருதுகிறோம். நன்றி.